வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். 4 நாட்களில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு பெருந்தொகை வருமானம். தமிழர்களை மையப்படுத்திய மூலோபாயத்தை கைவிட்ட இந்தியா. அதிகரிக்கும் வெப்பநிலை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. முன்னைய ஜனாதிபதிகளை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ள பிள்ளையான். பொது பாதுகாப்பு அமைச்சினை பொறுப்பேற்க தயார் சரத் பொன்சேகா தெரிவிப்பு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட மூவர். விவசாயிகளுக்கு உர மானியம் தொடர்பில் வெளியான தகவல். கடந்த 4 நாட்களில் இலங்கை போக்குவரத்து சபை 600 மில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளது. பண்டிகை காலத்தையொட்டி அதிகளவான பேருந்து சேவைகள் ஈடுபட்டமையினால் இந்த வருமானத்தை ஈட்ட முடிந்துள்ளது. நாளொன்றுக்கு சுமார் 200 மில்லியன் ரூபாய் வரை வருமானம் ஈட்ட முடிந்ததாக இலங்கை போக்குவரத்து சபை பிரதி பொது முகாமையாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடம் தமிழ் சிங்கள புத்தாண்டையொட்டி பொதுமக்களின் வசதிக்காக சுமார் 350 பேருந்துகள் மேலதிகமாக இயக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். வடக்கு கிழக்கு தமிழர்களை மையப்படுத்திய மூலோபாயத்தை இந்தியா கைவிட்டுள்ளது என்பதற்கான மிகப்பெரிய சமிஞ்சையாக உள்ளது என்று ராஜதந்திரியும் அரசியல் ஆய்வாளருமான கலாநிதி தியான் ஜெயதிலக்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கைக்கான விஜயம் சம்பந்தமாகவும் அவருடனான தமிழ் தலைமைகள் சந்திப்பு தொடர்பாகவும் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 1987ஆம் ஆண்டு இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தியின் வருகைக்கும் 2025 நரேந்திர மோடியின் வருகைக்கும் இடையில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. 1987இல் இந்திய படைகளின் நிலை கொண்டிருக்கையில் மிராஜ் விமானங்கள் வட்டமிட்டுக் கொண்டிருக்கையில் தான் ராஜீவ்காந்தியின் வருகை நிகழ்ந்தபோது அப்போதைய ஜனாதிபதி JR அச்சமடைந்த நிலையில் இருந்தார். ஆனால் இந்திய தரப்புக்கான கொள்கையில் செயற்பட்ட JVPயின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற தருணத்தில் பிரதமர் மோடி வருகை நிகழ்ந்திருக்கின்ற நிலையில் அது அமைதியாகவும் சுமூகமாகவும் நடைபெற்றிருக்கிறது எனவும் அவர் கூறியுள்ளார். கம்பக மினுவாங்கொட தெவலபுல பிரதேசத்தில் கூறிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு முதியவர் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த நபரை தாக்கி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்ற சந்தேக நபரும் மினுவாங்கொட போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் வீட்டில் வளர்க்கப்பட்ட நாய் சந்தேக நபரின் வீட்டிற்கு செல்வது தொடர்பாக ஏற்பட்ட தகராறை தொடர்ந்து நேற்றைய தினம் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் மினுவாங்கொட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கனகிமுள்ள தெவலப்புல பகுதியைச் சேர்ந்த 73 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர் சம்பவத்திற்கு பிறகு அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றிருந்த நிலையில் அவரை கைது செய்வதற்காக மினுவாங்கொட போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 65 வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மினுவாங்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தினை வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென், கிழக்கு மாகாணங்களிலும் ரத்னபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் வெப்பநிலை இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுக, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் மாவட்டத்திலும் காலை வேளைகளில் மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுக, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்திலும் காலை வேளையில் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படலாம் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தனது முந்தைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைதாகி 3 மாதங்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். எனினும் பிள்ளையான் தனது முந்தைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக அனுர அரசு ஆதரவு ஊடகங்கள் பரபரப்பினை வெளிப்படுத்தியுள்ளன. மேலும் யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைதாகலாம் எனவும் ஊகம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. 1996ஆம் ஆண்டு முதல் வடமராட்சி கிழக்கின் கரையோர கிராமங்களை இலக்கு வைத்து பாரிய மணல் கொள்கை மகேஸ்வரி நிதியத்தின் பேரில் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஊழல் ஒழிப்பு துறைக்கு தற்போதைய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டிருந்தார். தற்போது அவர் ஜனாதிபதி கதிரையில் அமர்ந்துள்ள நிலையில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் கைதாகலாம் என எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சினை பொறுப்பேற்றுக் கொள்ள தயார் என முன்னாள் அமைச்சர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
தற்போதைய அரசாங்கம் பொது பாதுகாப்பு அமைச்சு பொறுப்பினை வழங்கினால் அதனை பொறுப்பேற்றுக் கொள்ள தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை ஆட்சியில் அமர்த்துவதற்கு தம் பங்களிப்பு வழங்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே அமைச்சு பொறுப்பினை கோருவதற்கு தமக்கு உரிமை கிடையாது என்றும் அவர் கூறியுள்ளார். 4.5 கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை வைத்திருந்த குற்றச்சாட்டில் பெங்காங்கில் இருந்து வந்த 3 இலங்கையர்கள் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவைச் சேர்ந்த அதிகாரிகள் குறித்த மூவரையும் கைது செய்துள்ளனர். அவர்கள் தங்கள் பயண பொதிக்குள் இருந்த உணவு பதார்த்தங்கள் அடங்கிய பக்கெட்டுகளுக்குள் குறித்த போதைப்பொருளை மறைத்து வைத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபரிடமிருந்து 1616 கிராம் குஷ் மற்றும் 1763 கிராம் ஹசீஸ் ரக போதைப்பொருள் என்பன மீட்கப்பட்டதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் இருவர் கொழும்பைச் சேர்ந்தவர்கள் எனவும் மற்ற நபர் பதுளையைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப்பொருளுடன் குறித்த சந்தேக நபர்களை மேலதிக விசாரணைக்காக காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சிறுபோகத்திற்காக அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உரங்கள் இன்னும் தங்களுக்கு கிடைக்கவில்லை என பல பகுதிகளில் உள்ள விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். சேனாநாயக்க சமுத்திரத்தின் கீழ் பயிற்சிகை செய்யும் அம்பாரி மற்றும் சமாதானபுர விவசாயிகள் இந்த ஆண்டு சிறுபோகத்திற்கான பயிற்சிகையை ஏற்கனவே ஆரம்பித்து விட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இம்மாதம் 20ஆம் தேதிக்கு முன்னர் சிறுபோகத்திற்கான நாற்று நடும் நடவடிக்கை நிறைவு செய்யப்பட வேண்டும் எனவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் அரசாங்கத்தால் மானிய விலையில் வழங்கப்படும் உரம் இதுவரை எந்த விவசாயிகளுக்கும் கிடைக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டில் உள்ள விவசாயிகளுக்கு சிறுபோகத்திற்கான உர மானியத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் இதுவரை எந்த ஒரு திட்டத்தையும் தயாரிக்கவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அத்துடன் விவசாயிகள் தங்கள் பயிர்ச்செய்கை பணிகளை ஆரம்பித்திருந்தாலும் இதுவரை உர மானியம் வழங்குவதற்கான அடிப்படை நடவடிக்கைகள் கூட மேற்கொள்ளப்படவில்லை என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.